மிதுனம்க்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணமுள்ள மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆடி மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால தனம் அப்படிங்கிற பணம் தாராளமாக கிடைக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும் அப்படிங்கிறது ஒன்று. அந்த தனம் கூட வந்து பார்த்தீங்கன்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்மளோட மாத பலன் நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு நான் கேட்க போற ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம்க்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே மிதுன ராசி அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கையை விட மற்றவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணமுள்ள மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆடி மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால தனம் அப்படிங்கிற பணம் தாராளமாக கிடைக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும் அப்படிங்கிறது ஒன்று. அந்த தனம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமான வகையில் பல கோடி முதலீடு செய்து ஒரு தொழில் அல்லது வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதில் பணிவு அல்லது வர்ற வாடிக்கையாளர்களை வந்து அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வியாபார தந்திரம். ஆனால் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் தனஸ்தானத்திலேயே இது இருக்கிறதுனால அனுசரித்து போய் தொழில் பண்ணுறோம், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி போய் வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அதிகாரமான வகையிலேயே உங்களுக்கு வந்து பணம் சேரக்கூடிய, தனம் சேரக்கூடிய, உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஸ்தாபனங்கள் விருத்தியாகக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த இரண்டாம் இடம் வந்து குடும்பஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் கடந்த காலங்களில் கணவன் மனைவி இருவருமே ஒரே கருத்து சொல்ல வருவீங்க. ஆனால் ஒரே கருத்தை சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய விதம் வந்து ஒருவருக்கொருவர் பிடிக்காம தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத சஞ்சலம் இருக்கும். அந்த மாதிரியான சஞ்சலம் எல்லாம் இல்லாமல் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய, நிகழ்காலம் மட்டுமல்லாது எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான திட்டங்களை கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு தீட்டக்கூடிய பாக்கியங்கள் நிறைந்த ஒரு அம்சமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. ஆடி மாதம் முழுவதும் மிக மிக அற்புதமான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த மாதிரி பொதுவாகவே பஞ்சம ஸ்தானாதிபதியோ அல்லது திரிகோண ஸ்தானாதிபதியோ சாதகமாக இருந்தது அப்படின்னா சந்தோஷமான பலன்களை சரளமாக கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இதில் வந்து பஞ்சம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகப்பெரிய ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால நீங்கள் வந்து முன்னுக்கு வரோன்னு முயற்சி பண்ணி அல்லது ஒரு சில காரியங்களில் சிந்திச்சு செயல்பட்டு வெற்றியை கண்டுக்கிட்டோம் அப்படிங்கிறத விட நீங்கள் சிந்திக்காமல் செயல்பட்ட காரியத்தில் கூட வெற்றியை சந்திக்கக்கூடிய மாதமாக மிதுனராசிக்கு ஆடி மாதம் அமைய போகுது. அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு எண்ணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய, கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் கூட ஓரளவு உங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய மாதமாக இந்த மிதுன ராசிக்கு ஆடி மாதம் அமைய போகுது. உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையும்.
சார் பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்துக்கு இந்த மந்த் வந்து ரொம்ப சிறப்பா அவங்க ஒரு நபர் எப்படி இருப்பாங்கன்ற வரைக்குமே இந்த அளவுக்கு தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா உதவி பண்ணுவாங்க, குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம எந்தவித ஒரு முயற்சியும் இல்லாமலே இந்த வட்டம் நம்ம நினைச்சதெல்லாம் இந்த மாசம் நடக்கும் ஆடி மாசத்துல அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கீங்க. எல்லா விதமாவுமே இவங்க வந்து நல்லா இருப்பாங்கன்றப்ப அதை தடங்கல் பண்றதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த தடங்களை விளக்குறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
பொதுவாகவே தடங்கள் சம்பந்தப்பட்ட, தாமதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கு இதே சாஸ்திர ரீதியான ஒரு சில வழிபாடுகளை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ம்
நம்ம மாத பலன் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஆடி மாதத்தில் இருக்கிற கிரகங்கள் எந்தெந்த கோச்சாரத்தில் இருக்குதோ அந்த கோச்சாரத்தை வந்து கணிச்சு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை மாத பலன்களாக தொகுத்து கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் இந்த மாத பலன்களில் வந்து இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு மேலே நீங்கள் ஜனனமானீங்க இல்லையா, உங்களுடைய ஜனனகால பிறந்த கால ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். அது நல்ல பலனாக இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாத தடங்கள் கொடுத்தோன்னு வைங்களே, அந்த மாதிரி பிறஞ்ச ஜாதகம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் ஏதாவது சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது ஆடி மாசத்துல வந்து மிதுனராசிக்கு சொல்லக்கூடிய பலன் அப்படியே பொருந்தும். இருந்தாலும் ஒரு சில ஜாதகங்களுக்கு வந்து தோஷமுள்ள ஜாதகமாக இருந்தது அப்படின்னா, உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் வந்து கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா, சாதகம் இல்லாமல் பாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த மாத பலன்களில் சின்ன சின்ன தடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாகவே இருக்கும். அந்த தடங்கள் கூட நிவர்த்தியாகிறதுக்கு நீங்கள் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே ஆடி மாதம் ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இதே ஆடி மாதத்தில் புதன்கிழமை நாளில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது.
கண்டிப்பா
புதன்கிழமை நாளில் பெண் தெய்வம், அதாவது அம்மன் தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகப்படி வரக்கூடிய அல்லது ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப ஏதாவது தடை தாமதம் இருந்தது அப்படின்னா அந்த தடை தாமதங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இந்த புதன்கிழமை வழிபாடு மிக மிக போற்றுதலுக்குண்டான வழிபாடாக அமையும்.
சார் நன்றி சார். ஏன்னா வந்து மிதுன ராசிக்கு எல்லாமே நல்லா இருக்கிற டைம்ல தடங்கல்கள் எந்தெந்த இடத்துல ஏற்படும், அதுக்கு என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், என்னென்ன கிழமைகள்ல பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவா மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.